அனைவருக்கும் வணக்கம். உங்களை Teachers Care Academy அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம வகுப்புல எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிஜிடிஆர்பிக்குரிய புது சிலபஸில் இருக்கக்கூடிய யூனிட் 2வை தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்மளுடைய தமிழ் நூல்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இரண்டு வகையாக நம்ம பிரிக்கலாம். இலக்கண நூல்கள், இலக்கிய நூல்கள் அப்படின்னு. இந்த இலக்கண நூல்கள் அப்படிங்கிறதையுமே நம்ம எழுத்திலக்கணம், சொல்லிலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பிலக்கணம், அணி இலக்கணம் அப்படின்னு 5 வகையாக நம்ம பிரிக்கிறோம். அந்த 5 வகையான இலக்கணங்களுக்குமே பல நூல்கள் இருக்கு. அதே போல இலக்கியங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் சங்க இலக்கியங்கள், நீதி இலக்கியங்கள், பக்தி இலக்கியங்கள், சிற்றிலக்கியங்கள், காப்பியங்கள், நாட்டுப்புற இலக்கியங்கள், இக்கால இலக்கியங்கள், நவீன இலக்கியங்கள் அப்படின்னு பல வகையாக நம்மளுடைய தமிழ் நூல்களை நம்ம பிரிக்கலாம். இப்போ பிஜிடிஆர்பிக்கு இருக்கக்கூடிய சிலபஸில் வந்து பார்த்தோம்னா மொத்தம் 10 யூனிட் இருக்கு. இந்த 10 யூனிட்லையுமே வந்து பார்த்தோம்னா இப்போ இதுவரை நம்ம சொன்னோம் இல்லையா, இலக்கணம், இலக்கியம் அப்படின்னு, இதில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு இலக்கியங்களையுமே ஒவ்வொரு யூனிட்டாக வர மாதிரி நமக்கு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? சில யூனிட்ல இலக்கணங்கள் அடிப்படையாக வச்சு இருக்கக்கூடிய அந்த எழுத்திலக்கணம், சொல்லிலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பிலக்கணம், அணி இலக்கணம் இதை சார்ந்து இருக்கக்கூடிய நூல்களை எல்லாம் சிலபஸில் சில யூனிட்டுக்கு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பிற இலக்கியங்கள் எல்லாத்தையுமே சில யூனிட்டுக்கு நமக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ அந்த வகையில் வந்து பார்த்தோம்னா நமக்கு யூனிட் 2 அப்படிங்கிறது தான் நம்ம இன்னைக்கான வகுப்பில் நம்ம பார்க்குறோம். இந்த யூனிட் 2 அப்படிங்கிறது எந்த இலக்கியங்களை வந்து இதில் சொல்லியிருக்காங்க அப்படின்னா சங்க இலக்கியங்கள். சரிங்களா? அந்த சங்க இலக்கியங்கள் தான் இந்த யூனிட் 2ல இருக்கு. இப்போ இந்த சங்க இலக்கியங்கள் அப்படிங்கிறது சங்க காலத்தில் தோன்றின நூல்கள். சரிங்களா? அதுக்கு அடுத்ததா சங்க காலத்திற்கு பிறகு சங்க மருவிய காலம் அப்படின்னு இருக்கக்கூடிய காலம், அந்த காலகட்டத்தில் எழுதப்பட்ட நூல்கள். அந்த ரெண்டு நூல்களை தான் நம்ம வந்து என்ன பண்ண போறோம், இந்த யூனிட் 2ல நம்ம பார்க்க போறோம். அதனால தான் இந்த யூனிட் 2க்கான பெயரை என்ன சொல்லியிருக்காங்க, சங்க இலக்கியமும் சங்க மருவிய காலமும். சரிங்களா? சங்க இலக்கியங்கள் அப்படிங்கிறது 8 தொகை 10 பாட்டு அப்படிங்கக்கூடிய நூல்கள். இதை தான் நம்ம சங்க இலக்கியங்கள்னு நம்ம சொல்கிறோம். அது என்னென்ன நூல்கள், அதில் இருக்கக்கூடிய பிற செய்திகள் என்ன அப்படிங்கிறதையும், சங்க மருவிய காலம், அதாவது சங்க காலத்திற்கு பிறகு இருக்கக்கூடிய காலம், அந்த காலகட்டத்தில் தோன்றியிருக்கக்கூடிய நூல்கள், அதனை சார்ந்து இருக்கக்கூடிய பிற செய்திகள், இதெல்லாம் என்னென்ன அப்படிங்கிறது தான் இந்த யூனிட் 2ல நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இந்த யூனிட் 2ல இருக்கக்கூடிய பாடத்திட்டம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது இந்த யூனிட் 2ல நம்ம என்னென்ன தலைப்புகள் எல்லாம் நம்ம பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த யூனிட்ல வந்து பார்த்தோம்னா 8 தொகை, 10 பாட்டு, 18 கீழ்கணக்கு நூல்கள், இவற்றின் காலம். இவற்றின் காலம் அப்படின்னம்னா இந்த 8 தொகை, 10 பாட்டு, 18 கீழ்கணக்கு நூல்கள், இந்த காலங்கள், இந்த நூல்கள் எல்லாம் எந்த காலகட்டத்தில் தோன்றியது, அதனுடைய காலம் என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு அடுத்ததா தொகுப்பு முறை. அதாவது இந்த 8 தொகை, 10 பாட்டு, 18 கீழ்கணக்கு நூல்கள், இந்த நூல்கள் எல்லாம் எந்த காலகட்டத்தில் தொகுக்கப்பட்டது? ஏன் இந்த இடத்துல வந்து தொகுக்கப்பட்டது, தோன்றியதுன்னு கேட்டிருக்கலாம். ஏன் வந்து இந்த இடத்துல தொகுப்பு முறைன்னு கேட்குறாங்க அப்படின்னா, சங்க இலக்கியங்களை பொறுத்தவரையும் இது இந்த காலகட்டத்தில் இந்த இடத்தில் தோன்றிய நூல் அப்படின்னு நம்மளால உறுதியாக சொல்ல முடியாது. சரிங்களா? ஏன்னா சங்க இலக்கியம் அப்படிங்கிறது பல இடங்களில் கண்டெடுக்கப்பட்ட செய்திகள் எல்லாம் ஒன்றாக தொகுத்து எழுதப்பட்ட ஒரு நூல் தான் இந்த நூல். இப்படி பல்வேறு காலங்களில் பல புலவர்களால் எழுதப்பட்ட நூல்களை எல்லாம் சில அரசர்கள் புலவர்களுடைய முயற்சியினால ஒன்றா தொகுத்து அந்த நூல்களுக்கெல்லாம் ஒரு பெயர் வைக்கப்பட்டு அதை தான் நம்ம சங்க இலக்கியம் அப்படின்னு வந்து நம்ம சொல்கிறோம். அதனால தான் இந்த இடத்துல நம்ம என்ன சொல்லியிருக்காங்க, தொகுப்பு முறை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த நூல்களை தொகுத்தவர் யாரு, தொகுப்பித்தவர் யாரு, எந்தெந்த காலகட்டத்தில் இந்த நூல்கள் எல்லாம் தொகுக்கப்பட்டது, அதுக்கு உறுதுணையாக இருந்தவர்கள் யார் அப்படிங்கிறது எல்லாமே இதுல வரும். சரிங்களா? அதனாலதான் எப்பயுமே ஒரு புத்தகமே நம்ம வாங்குறோம் அப்படின்னாலே இந்த நூலுடைய ஆசிரியர் அப்படின்னு போட்டிருப்பாங்க. நூலாசிரியர் அப்படிங்கிறது அந்த நூலை எழுதியவர். ஆனா சங்க இலக்கியத்தை பொறுத்தவரையும் வந்து பார்த்தோம்னா அதுக்கு உரை எழுதியவர்கள் அல்லது அந்த நூலை தொகுத்தவர்கள் அப்படிங்கக்கூடிய பெயர்கள் தான் இருக்கும். சரிங்களா? அப்ப பல பேருடைய முயற்சினால் உருவானது தான் இந்த சங்க இலக்கியம் அப்படிங்கிறது. அதனாலதான் இந்த இடத்துல அந்த நூல்கள் எவ்வாறு தொகுக்கப்பட்டது அப்படிங்கிறத நம்ம தொகுப்பு முறை அப்படிங்கக்கூடிய தலைப்புல நம்ம பார்க்க போறோம். அதுக்கு அடுத்ததா பாடுபொருள். பாடுபொருள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா எந்த ஒரு பாடலாக இருந்தாலும் சரி அந்த பாடலுடைய மைய கருத்து. சரிங்களா? இப்ப உதாரணத்துக்கு ஒரு கவிதை போட்டி, ஒரு கட்டுரை போட்டியே இப்ப நம்ம வைக்கிறோம் அப்படின்னா ஏதாவது ஒரு கான்செப்ட் இந்த தலைப்புல இதை அடிப்படையா வச்சு எழுது நம்ம சொல்றோம் இல்லையா, அதுதான் நம்ம பாடுபொருள் அப்படின்னு வந்து நம்ம சொல்றோம். அந்த வகையில நம்ம சங்க இலக்கியங்கள் அப்படின்னு பார்க்கும்போது அதனுடைய பாடுபொருளாக இருந்தது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அந்த காலகட்டத்தில் வாழ்ந்திருக்கக்கூடிய மக்களுடைய வாழ்க்கை முறைகள். சரியா? அந்த வாழ்க்கை முறை அப்படிங்கிறது நம்ம என்ன பண்றோம், ரெண்டு வகையா நம்ம பிரிக்கிறோம். அக வாழ்க்கை, புற வாழ்க்கை அப்படின்னு. அக வாழ்க்கை அப்படிங்கிறது வந்து பார்த்தோம்னா அதையும் நம்ம இரண்டு வகையா பிரிக்கிறோம். அதாவது திருமணத்திற்கு முன்பு இருக்கக்கூடிய அக வாழ்க்கை, திருமணத்திற்கு பின்பு உள்ள அக வாழ்க்கை அப்படின்னு நம்ம ரெண்டு வகையா நம்ம பிரிக்கிறோம். ஒரு தலைவன் தலைவி அவங்க திருமணத்திற்கு முன்பு அவங்களுடைய களவு வாழ்க்கையை எந்த நெறிமுறைப்படி வாழ்ந்தனர் அப்படிங்கிறத பத்திலாம் நம்ம இதன் மூலயமா நம்ம தெரிஞ்சுக்குவோம்.
சரிங்களா? வெறுமனே வெறும் இல்வாழ்க்கை அப்படின்னு இல்லாம அந்த இல்வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒழுக்க முறைகள். ஏன்னா சங்க காலத்திலிருந்து இக்காலம் வரை குடும்ப வாழ்க்கை அப்படிங்கக்கூடிய ஒன்று இன்னும் மாறல. ஆனா அதில் வாழக்கூடிய தலைவன் தலைவி அவங்க கடைபிடிக்கக்கூடிய முறைகள், வழிகாட்டல்கள், அது எல்லாமே என்ன அப்படிங்கிறத பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு எது உதவுது அப்படின்னு பார்த்தோம்னா அந்த காலகட்டத்தில் எழுதப்பட்டிருக்கக்கூடிய இலக்கியங்கள் மூலமா தான் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அந்த மாதிரி நம்ம சங்க இலக்கியம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதை எதை அடிப்படையாக வச்சு எழுதப்பட்டது, அதிலிருந்து சொல்லப்படக்கூடிய பாடல்கள் என்ன, அதனுடைய மைய கருத்து என்ன, இதன் மூலயமா நம்ம எதை எதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம், எதை அடிப்படையாக வச்சு அவங்க எழுதியிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம அதில் பார்க்க போகிறோம். சரிங்களா? அதுதான் பாடுபொருள். ஒன்று அகம், மற்றொன்று புறம். புறம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே அரசனை அடிப்படையாக வைத்தது. சரிங்களா? ஒரு தலைவன் இருக்கான் அப்படின்னா அந்த தலைவன் இல்லறத்தில் எப்படி இருக்கான், இல்லறத்தை விட்டு வெளி உலகத்தில் எப்படி இருக்கான். இல்வாழ்க்கை அப்படிங்கும் போது தலைவன் தலைவி குறித்து இருக்கக்கூடிய இல்லறத்தினுடைய அடிப்படை கருத்து எதுன்னு பார்த்தீங்கன்னா விருந்தோம்பல் அப்படிங்கிறது தான். இப்போ சங்க காலத்துல விருந்தோம்பல் எப்படி இருந்தது, தலைவன் தலைவி எவ்வாறு இல்லறம் நடத்தினர், பெற்றோர்களை எவ்வாறு பேணி காத்தனர், சமுதாயத்துல எப்படி நன்மதிப்போடு வாழ்ந்தனர் அப்படிங்கிறதெல்லாம் இதுல தெரிஞ்சுக்கலாம். அதே போல புற வாழ்க்கை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதே தலைவன் எவ்வளவு வீரமிக்கவனாக இருக்கான், சமுதாயத்தில் மற்றவர்களுக்கு எவ்வாறு கொடை தன்மையோட இருக்கான் அப்படிங்கறது எல்லாத்தையும் நம்ம பார்ப்போம். சரிங்களா? இதுதான் அதனுடைய பாடுபொருளாக இருந்தது. இயற்கை அடிப்படையாக வைத்தும் பல நூல்கள் இருக்கு. இப்ப சங்க இலக்கியம் எடுத்துக்கிட்டோம்னா வெறும் அகம் புறம் மட்டும்தான் இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா கிடையாது. அதை தாண்டி உலக வாழ்க்கை, உலக மக்களுக்கே ஒரு எடுத்துக்காட்டாக விளங்கக்கூடிய நல்ல கருத்துக்கள் எல்லாமே நம்மளுடைய சங்க இலக்கியத்தில் இருக்கு. அது எல்லாமே அதனுடைய பாடுபொருளாக அமைந்திருக்கு. சரிங்களா? அப்படி இருக்கக்கூடிய இந்த 8 தொகை, 10 பாட்டு, 18 கீழ்கணக்கு நூல்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நூல்களையே நம்ம அகநூல்கள், புறநூல்கள், அகப்புற நூல்கள், அறநூல்கள் அப்படின்னு 4 வகையா பிரிக்கலாம். இதுல அறநூல்கள் அப்படிங்கிறது எதுக்கு மட்டும் பொருந்தும்னு பார்த்தோம்னா இந்த 18 கீழ்கணக்கு நூல்கள் அப்படிங்கிறதுல மட்டும்தான் அறநூல் அப்படிங்கிற ஒன்று இருக்கு. இந்த 8 தொகை 10 பாட்டு என்று சொல்லக்கூடிய இந்த நூல்கள், 8 தொகையில 8 நூல்கள் இருக்கு, 10 பாட்டு நூல்ல 10 நூல், மொத்தம் 18 நூல்கள் இருக்கு. இந்த 18 நூல்களையுமே நம்ம அகநூல்கள், புறநூல்கள், அகப்புற நூல்கள் அப்படின்னு 3 நிலையாக நம்ம பிரிக்கலாம். சரிங்களா? அது என்னென்ன நூல்கள் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த அலகுல நம்ம விரிவா நம்ம பார்க்க போறோம். அதே மாதிரி 18 கீழ்கணக்கு நூல்கள், 18 அப்படின்னாலே 18. சரிங்களா? இந்த 18 நூல்களையும் நம்ம அகநூல்கள், புறநூல்கள், அறநூல்கள், அகப்புற நூல்கள் அப்படின்னு நம்ம என்ன பண்றோம், பல வகையா நம்ம பிரிக்கிறோம். அப்போ இந்த அலகு 2 அப்படிங்கிறத பார்க்கும்போது நம்ம என்னென்ன செய்திகளை பார்க்க போறோம், 8 தொகை நூல்கள் என்னென்ன, அது தொகுக்கப்பட்ட காலம் எவ்வாறு தொகுக்கப்பட்டது, அதனுடைய பாடுபொருள் என்ன, எட்டுத்தொகை நூலில் இடம்பெற்றிருக்கக்கூடிய அகநூல்கள் என்ன, புறநூல்கள் என்ன, அகப்புற நூல்கள் என்ன, அவற்றினுடைய சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்ப்போம். அதுக்கு அடுத்துதான் பத்துப்பாட்டு நூலில் இடம்பெற்றிருக்கக்கூடிய தொகுப்பு முறை, பாடுபொருள், அகநூல்கள் என்ன, புறநூல்கள் என்ன, அகப்புற நூல்கள் என்ன, அவற்றினுடைய சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத பற்றியும் நம்ம இந்த யூனிட்ல பார்ப்போம். அதுக்கு அடுத்துதான் பதினெண் கீழ்கணக்கு நூல்கள். இந்த நூல்களுடைய அகநூல், புறநூல், இதனுடைய பாடுபொருள், அறநூல்கள், இவற்றினுடைய சிறப்புகள் என்ன அப்படிங்கிறது தான் இந்த யூனிட் 2 முழுசும் நம்ம பார்க்க போகிறோம்.